நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். குடியிருப்புகள் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு சென்டின் விலை பன்னிரெண்டாயிரத்தில் இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நல்ல பாதுகாப்பான இடத்துல இந்த இடம் அமைய பெற்றிருக்குங்க. மொத்தமாக ஆறு ஏக்கர் ஐம்பது சென்ட் இருக்குது. ஒரு ஏக்கரின் விலை பன்னிரெண்டு லட்சம். இந்த இடத்திற்கு இருபுறமும் சாலை வசதி இருக்குங்க. இந்த இடம் திருச்சி மாவட்டம்ல லொக்கேட் ஆகிருக்குங்க. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குற ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இடம் திருச்சி மாவட்டம்ல வையம்பட்டிக்கும் மணப்பாறைக்கும் நியரில் லொக்கேட் ஆகிருக்குங்க. மொத்தமாக ஆறு ஏக்கர் ஐம்பது சென்ட் இருக்குது. இது செம்மண் பூமிங்க. இடத்திற்கு இருபுறமும் சாலை வசதி இருக்குது. இடத்தை சுற்றிலும் விவசாயம் நடந்துட்டுருக்குங்க. இடத்துக்கு நியரில் குடியிருப்புகள் அதிகம் இருக்குங்க. நல்ல பாதுகாப்பான இடத்துல இந்த இடம் அமைய பெற்றிருக்கு. ஒரு சென்ட் இடத்தின் விலை பன்னிரெண்டாயிரம், அதாவது ஒரு ஏக்கரின் விலை பன்னிரெண்டு லட்சம். Amount negotiable. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.